எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு 505 All News YouTube channel சார்பாக அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ராகு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன்? ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஜாதகருடைய உலக விஷயங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னால், அதாவது 7 அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவியை குறிக்கக்கூடியது அல்லது கணவனை குறிக்கக்கூடியது, அதாவது லைஃப் பார்ட்னர் அவங்கள குறிக்கக்கூடியது. அடுத்து ஏழாம் இடம் சுய தொழில், சமூக தொடர்பு மற்றும் வசீகரத்தன்மை, விருப்பங்கள் நிறைவேறுதல், நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறணும், விருப்பங்கள் நிறைவேறுதல், இது போன்ற விஷயங்களை சமூக தொடர்புங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏழாம் இடத்துல சமூக தொடர்பு முக்கியமான விஷயம். ரெண்டாவது நண்பர்கள். அடுத்து நம்ம எதிரிடை, அதை நம்ம யாரெல்லாம் நமக்கு எதுக்க சந்திக்கிறோமோ, அதாவது எதிரிடை அப்படிங்கிறது எதிரி கிடையாது, அதாவது நம்ம சந்திக்கக்கூடிய, நமக்கு நேர் எதிராக உள்ள சந்திக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஏழாம் இடம். இதில் முக்கியமாக சமூக தொடர்பு தான் ஏழாம் இடம் பிரதானமாக சொல்லப்படுது. அடுத்து கலத்திரஸ்தானம். இப்போ இந்த இடத்துல ராகு பகவான் வீற்றிருந்தால், ராகு இந்த ஏழாம் இடத்துல வீற்றிருந்தால் இந்த விஷயங்கள்லாம் நெகட்டிவாக இருக்கும், எதிர்மறையாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இதுக்கு சில விதிவிலக்கையும் சொல்லுது. ஏழாம் இடத்துல இருந்தால் நல்லது செய்யக்கூடிய நிலையிலையும் ராகு பகவான் இருக்கார் அப்படின்னு சொல்லுது. அப்போ ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் ஒரு ஜாதகத்துக்கு நம்ம இந்த சமூக தொடர்பு சம்பந்தமான விஷயங்களில் நமக்கு நெகட்டிவான பலன்கள் இருக்கும். நம்ம மக்கள் விரும்புகிறது, அதாவது பொதுமக்கள் ஒரு அரசியல் துறையிலையோ அல்லது வியாபாரத்துறையிலையோ எதில் இருந்தாலும் பொதுமக்கள் நம்மளை அதிகமாக விரும்புவாங்களா அப்படின்னு சொன்னால் அது அந்த வசீகரத்தன்மை குறைச்சலாக இருக்கும். பொதுமக்களால் நம்ம வெறுக்கப்படுபவர்களாக ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து சுயதொழில் மூலமாக நமக்கு நஷ்டங்கள் வருவதற்கு, அல்லது சுயதொழில் மூலமாகனா சுயதொழில்னால் ஏதாவது அரசாங்கத்துக்கு எதிர்க்க, சட்டத்திற்கு எதிரான தொழில்கள் செய்ய வாய்ப்பு இருக்குது. அடுத்து கூட்டு தொழிலையும் குறிக்கும் இந்த ஏழாம் இடம். கூட்டு தொழில் செய்யலாமா அப்படின்னு சொன்னால் கூட்டு தொழிலில் சிக்கலை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட்டு தொழில் செய்பவர்கள் ஒரு சரியான நபராக இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அது மாதிரி பார்க்கலாம். அடுத்து வசீகரத்தன்மை நமக்கு இருக்குமானா வெறுக்கப்படுபவராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து அமையக்கூடிய துணை, வாழ்க்கை துணை நல்லா இருக்காது, நமக்கு நம்ம விரும்புகிற மாதிரி இருக்காது அப்படிங்கிறது மாதிரி சில கெடுதலான பலன்கள் இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து முக்கியமாக காமஸ்தானம். காமஸ்தானம் அப்படிங்கும்போது காமக்காரகன் ராகு அதில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக காம விஷயங்களில் பாவகோ காரகநாஸ்தி அப்படிங்கிறது மாதிரி அந்த காம சம்பந்தமான விஷயங்களை கெட்ட பேர் எடுக்கிறது, ஒரு தாரத்திற்கு மேல் அதிக தாரங்கள் பெறுவது, அடுத்து தகாத, அதாவது தன் வயதுக்கு மூத்த துணைகளோடு வந்து நம்ம தொடர்பு கொள்வது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். இது சரி. இப்போ கெடுபலனை மட்டும்தான் கொடுக்குமா? ஏழாம் இடத்துல ராகு இருந்துட்டாலே கெடுபலன் தானே, அதுக்கு வேறு ஏதாவது விதி விலக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்குது. இப்போ ஏழாம் இடத்தில் இருக்கும் ராகு பொதுவாக கெடுபலனை கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த விஷயங்கள்ல நம்ம பார்க்குறோம். அடுத்து இந்த ஏழாம் இடத்துல இருக்க ராகு அமர்ந்திருக்காருல நட்சத்திரம், அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணுங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். இது கரெக்ட் சரியாக இருக்கும் பலன். அதாவது ஏழாம் இடத்தில் இருக்கும் ராகு 12ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்திலோ அல்லது 8ஆம் அதிபதியின் நட்சத்திரத்திலோ அல்லது 6ஆம் அதிபதியின் நட்சத்திரத்திலோ அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக கெடுபலனை கொடுப்பார். கண்டிப்பாக நான் இந்த சொன்ன விஷயங்கள்லாம் சமூக தொடர்பு, சுய தொழில், நண்பர்கள், லைஃப் பார்ட்னர், அந்த விவாக விஷயங்கள், கல்யாண விஷயங்கள், மற்றும் வந்து இது மாதிரியான சமூக தொடர்புகள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நெகட்டிவான பலன் கண்டிப்பாக இருக்கும். இதே ராகு அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் 9ஆம் அதிபதியுடைய நட்சத்திரமோ அல்லது 5ஆம் அதிபதியுடைய நட்சத்திரமோ அல்லது 1ஆம் அதிபதியுடைய நட்சத்திரமோ அல்லது 11ஆம் அதிபதியுடைய நட்சத்திரமோ இதில் ராகு அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அற்புதமான பலன்கள் ஏற்படும், நல்ல பலன்கள் ஏற்படும். அது ராகுவுடைய கெடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து 11ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கார் ராகு அப்படின்னு சொன்னால் 7ஆம் இடத்தில் இருக்கும் ராகு 7, 11 இந்த ரெண்டையும் வந்து தொடர்பு படுத்துவார். அப்போ 7 விருப்பம், 11 விருப்பங்கள் நிறைவேறுதல். அப்போ அவருடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறும். இது சில பேருக்கு 7ஆம் இடத்துல ராகு இருந்து ரொம்ப அதிர்ஷ்டமான மனைவி அமைஞ்சு ரொம்ப சமூக தொடர்பு அற்புதமாக இருந்து நல்ல சுய தொழிலெலாம் அற்புதமாக இருந்து நல்லா அந்த 7ஆம் இடத்துடைய காரங்கள்லாம் அருமையாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அவங்க ஜாதகங்கள்லாம் ஆய்வு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அங்கே என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய ஜாதகத்தில் ராகு 9ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி இந்த ஏதோ ஒரு அதிபதியுடைய நட்சத்திரங்களில் அமைந்திருப்பார். இல்லைன்னா இந்த 5 11, 9 11, 1 11 இல்லை 1 5 இதுக்கேற்ற ஒரே கிரகம் இது ரெண்டுக்கும் அதிபதியாக வரக்கூடிய நட்சத்திரங்களில் அமைந்திருப்பார். இதுதான் வந்து அங்கே முக்கியமான விஷயம். இதை பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். அதே மாதிரி வந்து ராகு வந்து அது இல்லாமல் வேறு இடங்க, வேறு 8ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதியுடைய நட்சத்திரங்கள் அமர்ந்திருந்தால் இந்த பலங்கள்லாம் ரெட்டிப்பாக கெடுதலாக நடக்கும். வர்ற வாழ்க்கை துணை ரொம்ப மோசமாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வரக்கூடிய வாழ்க்கை துணையால் மிக கெட்ட பேர் வரும். அடுத்து காம சம்பந்தமான கெட்ட பேர், பல தொடர்புகள் இது மாதிரி கெட்ட பேர் வரும். அடுத்து வந்து சுய தொழிலில் வந்து ரொம்ப கெட்ட பேர் வரும். இல்லை 2ஆம் நம்பர் தொழில் பண்ணி பெரிய கேஸ்லெல்லாம் மாட்டுவாங்க. அடுத்து வந்து நண்பர்களால் வந்து பிரச்சனைகள் வரும். இல்லை நண்பர்கள் ரொம்ப மோசமான நண்பர்களாக இருப்பாங்க. அது மாதிரி வந்து சுய தொழில், கூட்டு தொழில் யாராவது பண்ணால் அவங்களாலேயும் பிரச்சனை வரும். சமூகத்தால் வெறுக்கப்படுவாங்க. இது மாதிரியான இவங்களோட விருப்பங்கள் நிறைவேறாது. எதை நினச்சாலும் அதுக்கு எதிர்மறையான பலன்கள் தான் வரும். விருப்பம் அப்படிங்கிறது எப்போதுமே அவர்களுக்கு பேட் லக்காகவே அமையும். இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ராகு அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திராதிபதியை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் சொல்லணும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுங்க. இந்த ராகு வந்து ஜென்ரலாக வந்து ஒரு இது இல்லாமல் வந்து பொதுவான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அதாவது வந்து 2ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, அப்புறம் 10ஆம் அதிபதி, இது மாதிரியான ஸ்தானாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள் அமர்ந்திருந்தால் பொதுவாக ராகு 7ல் இருந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அதே மாதிரி வரக்கூடிய மனைவி ஓரளவு கொஞ்சம் தான் நல்லா இருப்பாங்க. அந்த மனைவியால் பெரிய நன்மைகள் இருக்காது. அடுத்து தொழிலையும் பெரிய முன்னேற்றம் இருக்காது. சமூகத்தால் ரொம்ப விரும்பப்பட மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப வெறுக்கப்பட மாட்டாங்க. இப்படி சமமான பலன்களை சொல்லணும். இதுதான் வந்து ராகு அமர்ந்திருப்பதற்கான பலன். 7ஆம் இடத்தில் ராகு அமர்ந்தால் பொதுவாக மேலோட்டமான பொதுவான பலன் அப்படின்னு சொன்னால் கெடுதல் செய்யும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக கெடுதல் தான் நடக்கும். அதை நம்ம வந்து மனசில் வச்சுக்கிட்டு தான் பாக்கி பலன்கள்லாம் பார்க்கணும். இதில் சில குரு பார்வை மற்றும் வந்து சுக்கிரனுடைய பார்வை, புதனுடைய பார்வை, இதெல்லாம் ஒரு விதிவிலக்கு. இதெல்லாம் பார்த்து தான் பலன் சொல்லணும். ஆனால் 7ஆம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் 4:30 to 6 வந்து எந்த ஆகாரமும் உட்கொள்ளாமல் துர்க்கைக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தில் ஒரு வாரம் 2 வாரம் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்னா தொடர்ந்து இவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். அது மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் குறையும், இந்த மாதிரியான கெடுபலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.